Mahanadhi சீரியலில் இன்னிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே காவேரி காவேரியை ஊருக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க இல்லையா? போகிற வழியிலேயே இந்த மூணு வருஷத்தில் நான் வேறு ஏதாச்சும் முக்கியமானதை மறந்துட்டேன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் யாரும் எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன் எனக்கு இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னு தன்னோட அம்மாவை பார்த்து காவேரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம nivin இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் பைபாஸ் போனோம்னா நேராக ஊருக்கு தான் போவோம், அதனால் அந்த இடத்துல வந்து என்னோடய ஃப்ரெண்டு கம்பெனி இருக்குது, அங்கேயே நீங்கள் வாஷ்ரூம் யூஸ் பண்ணணும்னா யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இங்கே நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வராப்புல. ஆரத்தியெல்லாம் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து காவேரி கிட்ட என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ விஜயும் வந்துடுறாப்புல. விஜய் வீட்டுக்கு வந்த உடனே ஆரத்தி எடுத்து கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. வந்த உடனே காவேரி எங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாப்புல. முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு வீட்டுக்கு வந்த விஜயை அழைச்சிக்கிட்டு மறுபடியும் கோயிலுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா வாஷ்ரூம்லாம் போயிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஏதாச்சும் நான் முக்கியமாக மறந்துட்டேனா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த பக்கம் சாரதா வந்து பார்த்திங்கன்னா கங்கா கிட்ட எப்படி உண்மையெல்லாம் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இப்பொழுதுக்கு உண்மையை சொன்னால் காவேரிக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க இந்த பக்கம். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் விஜய் விஜய் வீட்டுக்கு வந்த உடனே நான் முன்னையே பிடிச்சி கேட்டுக்கிட்டு இருக்கேன், காவேரி எங்கே காவேரி எங்கன்னு, ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு உடனே பாட்டி தன்னோட ட்ராமாவை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கதறி கதறி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. உடனே நம்ம விஜயோட சித்தப்பா வந்து காவேரி இறந்துட்டா, ஸ்பாட்லேயே இறந்துட்டா அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் விஜய்க்கு தான் நல்லா ஞாபகம் இருக்கு இல்லையா, ஹாஸ்பிட்டலில் வந்து கையை பிடிச்சிக்கிட்டு என்னை விட்டுறாதீங்க அப்படின்னு காவேரி சொன்னதெல்லாம். ஆனால் அது இப்போ ஞாபகத்துக்கு வரலையாட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் காவேரி இல்லாமல் நான் எப்படி வாழுவேன் அப்படி இப்படின்னு விஜய் பேசிக்கிட்டு இருக்க, நீ உன் குழந்தைக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி போன காவேரி சும்மா போகல, உனக்கு ஒரு பெண் குழந்தை, நீ ஆசைப்பட்ட மாதிரி பெண் குழந்தைய விட்டுட்டு தான் போயிருக்கா அப்படின்னு குழந்தைய கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.